வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் பங்கு சந்தையில் முதலீடு செய்து அதிக சம்பாதிக்கலாம் என்று கூறி இளம் பெண்ணிடம் ரூபாய் ஒன்பது புள்ளி இருபத்தி இரண்டு லட்சம் மோசடி செய்தது தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுவையை குப்பைகள் இல்லாத தூய்மையான மாநிலமாக மாற்ற வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு துணைநிலை ஆளுநர் சி வி ராதாகிருஷ்ணன் அறிவுறுத்தியுள்ளார். புதுச்சேரியில் நீட் அல்லாத இளைநிலை படிப்புகளுக்கு சென்டாக் இணையதளம் மூலமாக கடந்த பதினோரு நாட்களில் ஏழாயிரத்து இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் விண்ணப்பித்துள்ளனர். சென்டாக் மூலமாக நீட் அல்லாத இளைநிலை படிப்புகளுக்கான விண்ணப்பம் கடந்த எட்டாம் தேதி முதல் பெறப்பட்டு வருகிறது.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
புதுச்சேரியில் பங்கு சந்தையில் முதலீடு செய்து அதிக சம்பாதிக்கலாம் என்று கூறி இளம் பெண்ணிடம் ரூபாய் ஒன்பது புள்ளி இருபத்தி இரண்டு லட்சம் மோசடி செய்தது தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி முத்திரையர்பாளையம் பகுதியை சார்ந்தவர் துர்காதேவி, வயது இருபத்தி எட்டு. துர்காதேவியை வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்ட மர்ம நபர் வங்கி அதிகாரிகள் போல பேசி பங்கு சந்தையில் முதலீடு செய்து அதிக சம்பாதிக்கலாம் என்று கூறியுள்ளார். இதனை நம்பி அவரும் பல்வேறு பரிவர்த்தனைகளாக ரூபாய் ஒன்பது புள்ளி இருபத்தி இரண்டு லட்சம் முதலீடு செய்து ஏமாந்திருக்கிறார். வானர்பேட்டையை சார்ந்த ஸ்லெடினார் ராஜ் என்பவர் ரூபாய் ஏழாயிரமும், குண்டுபாளையத்தை சார்ந்த ஸ்ருதி ரூபாய் அறுபது ஆயிரத்தை முதலீடு செய்து ஏமாந்திருக்கிறார்கள். லாஸ்பேட்டையை சார்ந்த ராகுல் ரூபாய் பத்தாயிரம், அண்ணா நகரை சார்ந்த அஜய் பாலாஜி ரூபாய் பனிரெண்டாயிரம் உட்பட மொத்தமாக ஐந்து பேரிடம் ரூபாய் பத்து லட்சத்து இருபத்து ஒன்பதாயிரத்தை மோசடி கும்பல் ஏமாற்றியுள்ளது. இதுகுறித்து பாதிக்கப்பட்டவர்கள் சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார்கள். இதன் அடிப்படையில் போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுவையை குப்பைகள் இல்லாத தூய்மையான மாநிலமாக மாற்ற வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு துணைநிலை ஆளுநர் சி வி ராதாகிருஷ்ணன் அறிவுறுத்தியுள்ளார். புதுவை ஆளுநர் மாளிகை வளாகத்தில் திடக்கழிவு மேலாண்மை குறித்த ஆய்வுக் கூட்டம் ஆளுநர் சி வி ராதாகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் உள்ளாட்சித்துறை அதிகாரிகள், புதுச்சேரி நகராட்சி அதிகாரிகள் மற்றும் பொதுப்பணித்துறையின் திடக்கழிவு மேலாண்மை பிரிவு பொறியாளர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய ஆளுநர், குப்பைகள் உடனுக்குடன் அகற்றப்பட்டு புதுவை மாநிலமானது குப்பையில்லாத நிலையை எட்டுவதற்குரிய நடவடிக்கையை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் செயல்படுத்த வேண்டும் என்றும், மேலும் புதுச்சேரி நகர் மற்றும் ஊரக பகுதியில் குப்பைகளை அகற்ற வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
புதுச்சேரியில் நீட் அல்லாத இளநிலை படிப்புகளுக்கு சென்டாக் இணையதளம் மூலமாக கடந்த பதினோரு நாட்களில் ஏழாயிரத்து இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் விண்ணப்பித்துள்ளனர். சென்டாக் மூலமாக நீட் அல்லாத இளநிலை படிப்புகளுக்கான விண்ணப்பம் கடந்த எட்டாம் தேதி முதல் பெறப்பட்டு வருகிறது. வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி விண்ணப்பிக்க கடைசி நாள் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் அந்த கடைசி தேதியை மேலும் நீடிக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்திருக்கிறது. இந்நிலையில் கடந்த பதினோரு நாட்களில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் சென்டாக் இணையதளத்தில் கல்லூரிகளில் சேர்வதற்கான விண்ணப்பம் பெற பதிவு செய்திருக்கிறார்கள். இவர்களில் ஏழாயிரத்து இருநூற்று ஐம்பது மாணவ மாணவிகள் தங்களுக்குரிய படிப்பிற்கான விண்ணப்பத்தை பதிவிறக்கம் செய்து அதை நிறைவு செய்து விண்ணப்பித்துள்ளனர். இதனையடுத்து வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு விண்ணப்ப தேதி நீடிக்கப்பட்டால் விண்ணப்பிப்பவர்களது எண்ணிக்கையும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக சென்டாக் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். காவல் நிலையத்தில் விசாரணைக்கு சென்று வந்த ஹோட்டல் மாஸ்டர் இறந்த விவகாரத்தில் அவரது உடலை மறுபிரேத பரிசோதனை செய்ய வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. விழுப்புரம் ஜிஆர்பி தெருவில் வசித்து வந்தவர் ராஜா. அவருக்கு அஞ்சு என்ற மனைவியும் இரண்டு மகன்களும் ஒரு மகளும் உள்ளனர். ராஜா திருப்பஞ்சாவடி மேட்டிலுள்ள டாஸ்மாக் கடை உணவகத்தில் மாஸ்டராக வேலை செய்து வந்தார். கடந்த ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதி வழக்கம் போல இரவு வேலை முடித்துவிட்டு ராஜா அங்குள்ள உணவகத்திலேயே படுத்து உறங்கியுள்ளார். மறுநாள் அதாவது பத்தாம் தேதி காலை ரோந்து பணியில் ஈடுபட்ட தாலுகா போலீசார் ராஜாவை சந்தேகத்தின் அடிப்படையில் போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து சென்று சராமரியாக தாக்கியுள்ளனர். அதன் பின்னர் ராஜா பத்து மது பாட்டில்களை வைத்துக்கொண்டு வியாபாரம் செய்ததாக அவர் மீது வழக்கு பதிவு செய்து சொந்த ஜாமீனில் விட்டுள்ளனர். ஏப்ரல் பத்தாம் தேதி காலை பத்து முப்பது மணியளவில் வீட்டிற்கு வந்த ராஜா தன்னை போலீசார் பூட்ஸ் கால்களால் தாக்கியதாகவும் அதனால் நெஞ்சு பகுதியில் அதிகமாக வலி இருப்பதாகவும் மனைவி அஞ்சுவிடம் கூறியிருக்கிறார். உடனடியாக ராஜாவை அருகிலுள்ள அரசு மருத்துவமனைக்கு மனைவி அஞ்சு அழைத்து சென்றுள்ளார். அங்கு ராஜாவை பரிசோதித்த மருத்துவர்கள் ஏற்கனவே ராஜா இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். அதன் பிறகு அருகிலுள்ள மேற்கு காவல் நிலையத்தில் ராஜாவின் மனைவி அஞ்சுவை போலீசார் அழைத்து அவரது கணவர் வீட்டிலேயே இறந்துவிட்டதாக ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை பெற்றுள்ளனர். பின்னர் அவசர அவசரமாக முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு ராஜாவின் உடலை எடுத்து சென்று ஒரு மணி நேரத்திற்குள்ளாகவே பிரேத பரிசோதனை செய்திருக்கிறார்கள். இதெல்லாம் போலீசாரின் தூண்டுதலின் அடிப்படையில் நடைபெற்றதாக சந்தேகமடைந்த அஞ்சு நீதிமன்றத்தை நாட முடிவு செய்திருக்கிறார்.
இதனை அறிந்த போலீசார் ராஜாவின் உடலை எரிக்க வேண்டும் என்று மிரட்டியுள்ளனர். ஆனால் அஞ்சு தனது உறவினர்களின் ஒப்புதலோடு விழுப்புரம் கே கே சாலை சுடுகாட்டில் ராஜாவின் உடலை புதைத்துள்ளார். இதனையடுத்து மக்கள் கண்காணிப்பகம் அமைப்பின் மூலமாக அஞ்சு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். அதில் தனது கணவர் சாவில் சந்தேகம் இருப்பதாகவும் காவல் நிலையத்தில் வைத்து அவரை போலீசார் தாக்கியதால் தான் உயிரிழந்ததாகவும் அம்மனுவில் குறிப்பிட்டிருந்தார். இம்மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் ராஜாவின் உடலை எட்டு நாட்களுக்குள் மறு பிரேத பரிசோதனை செய்ய வேண்டும் என்றும் திருச்சி, சென்னையில் உள்ள மருத்துவக் கல்லூரி மருத்துவர்கள் மூலமாகவோ அல்லது மதுரை, நெல்லையில் உள்ள மருத்துவர்கள் மூலமாகவோ மறு பிரேத பரிசோதனை செய்ய வேண்டும் என்றும் இறந்து நாற்பது நாட்கள் ஆன நிலையில் ராஜாவின் உடலை முழுவதுமாக ஸ்கேன் செய்ய வேண்டும் என்றும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. எனவே ராஜாவின் உடலை மறு பிரேத பரிசோதனை செய்து அதன் அறிக்கை மற்றும் வீடியோ பதிவுகளை இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் அவரது குடும்பத்தினரிடம் வழங்க மாவட்ட காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. ராஜாவின் உடல் தோண்டப்பட்டு மறு பிரேத பரிசோதனை நடைபெறவுள்ளதால் பரிசோதனை அறிக்கை முடிவில்தான் ராஜாவின் இறப்பிற்கான உண்மையான காரணம் தெரியவரும். ஸ்ரீ திருவாதிரை நாட்டியாலயா நடனப்பள்ளி மாணவிகளின் பரதநாட்டிய அரங்கேற்றம் ஜிப்மர் கலையரங்கில் நடைபெற்றது. ஸ்ரீ திருவாதிரை நாட்டியாலயா நடனப்பள்ளியின் சார்பில் பரதநாட்டிய சலங்கை பூஜை கோரிமேடு ஜிப்மர் கலையரங்கில் நடைபெற்றது. விழாவில் நாட்டிய கலைமாமணி திரிபுர சுந்தரி குகன் அனைவரையும் வரவேற்றார். விழாவை சென்னை ஐகோர்ட் வழக்கறிஞர் செல்வமணி, ஆரோ என்டர்பிரைசஸ் மேலாண் இயக்குநர் ரமேஷ் குமார், சோனி puducherry கலை இலக்கிய மன்றத்தின் தலைவரும் எழுத்தாளருமான எல்லை சிவக்குமார், ஆத்தோர் யூனியன் திண்டுக்கல் துணை chairman Hemalatha Manikandan, Pondicherry international society training அகாடமியின் மேலாண் இயக்குனர் மார்க்ரெட் சோனாரெட்டா ஆகியோர் குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். மேலும் சிறப்பு விருந்தினராக பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில துணை செயலாளர் சேதுசெல்வம் ஆகியோர் பங்கேற்றனர். இதில் ஸ்டெடி இன்டர்நேஷனல் பள்ளியின் மாணவி கனிஷ்கா, திருதி அமலோற்பவம் பள்ளி மாணவி சாய் ஸ்ரீநிதி, க்ளூனி பள்ளியின் மாணவி அர்ஷிதா ஹாசினி, நியூ மாடர்ன் வித்யா மந்திர் பள்ளியின் மாணவி மித்ரா, அமலோற்பவம் பள்ளியின் மாணவி தனுஷ்கா, க்ளூனி பள்ளி மாணவி ஸ்ரீஹாசினி, முத்திரையார் பள்ளி மாணவி தனஸ்ரீ, அம்பாள் இன்டர்நேஷனல் பள்ளி மாணவி அனிஷ்கா ஆகியோரின் பரதநாட்டியம் அரங்கேறியது. விழாவின் முடிவில் லக்ஷ்மி குரூப் ஆஃப் கம்பெனியின் மேலாண் இயக்குநர் குகன் முனுசாமி நன்றி உரையாற்றினார்.
உலக அருங்காட்சியக தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி அருங்காட்சியகத்திலுள்ள அரிய வகையான பழங்கால பொருட்களை திரளான மாணவ மாணவிகள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்தனர். ஆண்டுதோறும் மே பதினெட்டாம் தேதி உலக அருங்காட்சியக தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதனையொட்டி புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் மாளிகை அருகே உள்ள அருங்காட்சியகத்தில் இன்று ஒரு நாள் முழுவதும் அருங்காட்சியகத்தை பார்வையிட ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. அதன்படி புதுச்சேரி மட்டுமின்றி புதுச்சேரிக்கு வந்திருந்த சுற்றுலா பயணிகள், பள்ளி மாணவ மாணவிகள் என திரளானவர்கள் அருங்காட்சியகத்தை பார்வையிட்டு கண்டு ரசித்தனர். இந்த அருங்காட்சியகத்தில் உள்ள அரசர் காலத்தில் பயன்படுத்தப்பட்ட பொருட்கள், போருக்கு பயன்படுத்தப்பட்ட பொருட்கள், சேர சோழ பாண்டிய மன்னர் கால நினைவு சின்னங்கள், கற்களால் ஆன சிற்பங்கள், பழங்கால அரசர் முகம் பதித்த நாணயங்கள், அரிய வகை அஞ்சல் தலைகள், போர்வாள் கருவிகள், மரச் சிற்பங்கள், மண்பாண்டங்களை, இசைக்கருவிகள் உள்ளிட்ட திரளான பொருட்களை பார்வையாளர்கள் கண்டு ரசித்து மகிழ்ந்தனர். மேலும் புதுச்சேரியில் உள்ள பல்வேறு பள்ளி மற்றும் கல்லூரியை சார்ந்த மாணவர்கள் அருங்காட்சியகத்திற்கு அழைத்து செல்லப்பட்டு அங்கு இருக்கக்கூடிய பண்டைய கால பொருட்கள் குறித்தும் அதன் வரலாறுகள் குறித்தும் அவர்களுக்கு விளக்கப்பட்டது. விஜயலட்சுமி தஞ்சாவூர் ஆர்ட் கேலரியின் புதிய கிளை திறப்பு விழா ஈஸ்வரன் கோவில் வீதியில் விமர்சையாக நடைபெற்றது. புதுச்சேரி நீடராஜப்பையர் வீதியில் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக இயங்கி வந்த விஜயலட்சுமி ஆர்ட் கேலரியின் மற்றுமொரு புதிய கிளை திறப்பு விழா ஈஸ்வரன் கோவில் வீதியில் இன்று நடைபெற்றது. கிண்ண சாதனையாளரும் ஆர்ட் கேலரி உரிமையாளருமான கலைமாமணி விஜயலட்சுமி தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக கலை பண்பாட்டுத்துறை இயக்குநர் நெடுஞ்செழியன், வனத்துறை அதிகாரி வஞ்சுலா வள்ளி, எஸ் பி வம்சிரெட்டி ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி புதிய கிளையை திறந்து வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் மெர்க்குரி தொலைக்காட்சி உரிமையாளர் பிரகாஷ், ஓவியர் தினேஷ் உட்பட ஓவிய கலைஞர்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் திரளாக கலந்து கொண்டனர். காரைக்கால் அருகே ஒரு வீட்டின் கழிவறைக்குள் விஷப்பாம்பு புகுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி மாநிலம் காரைக்காலை அடுத்த நேருநகர் பகுதியில் ஒரு வீட்டின் பின்புறம் உள்ள கழிவறைக்கு பெண் ஒருவர் சென்றுள்ளார். அப்போது அங்கு கண்ணாடி விரியான் என்னும் மிக கொடிய விஷமுடைய ஏழடி நீளம் கொண்ட பாம்பு இருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். உடனடியாக அக்கம் பக்கத்தினருக்கு தகவல் தெரிவித்தார். அவர்களும் தீயணைப்புத்துறை மற்றும் வனத்துறையினருக்கு தகவல் அளித்தனர். ஆனால் அவர்களே பாம்பு பிடிக்க தங்களிடம் யாரும் ஆட்கள் இல்லை என கூறியுள்ளனர்.
ஆனால் பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு தனி நபரிடம் கூறி அந்த பாம்பை பிடித்து அப்புறப்படுத்தினர். இந்நிலையில் இது போன்ற சம்பவம் ஏற்பட்டால் தனிநபரை நாட வேண்டிய நிலையில் உள்ளதால் காரைக்கால் மாவட்ட நிர்வாகம் இதுபோன்ற வீடுகளில் பாம்புகள் புகுந்தால் அதனை பிடிப்பதற்கு போதுமான ஆட்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். மேலும் கழிவறைக்குள் விஷப்பாம்பு இருக்கும் காட்சி தற்போது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. puducherry திருபுவனை தொகுதியில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு பாஜக பிரமுகர் பத்மாவதி விருந்தளித்து தலா இரண்டாயிரம் ரூபாய் வழங்கினார். புதுச்சேரியில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வின் முடிவுகள் கடந்த சில தினங்களுக்கு முன்பு வெளியானது. இந்நிலையில் அமைச்சர் நமச்சிவாயம், சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் ஆகியோர் வழிகாட்டுதலின்படி திருபுவனை தொகுதியில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் பாஜக பிரமுகர் பத்மாவதி பாராட்டினார். மேலும் மாணவர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் தலா இரண்டாயிரம் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் பாஜகவினருக்கு அசைவ விருந்தும் வழங்கப்பட்டது. puducherry மற்றும் காரைக்காலில் இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டாம் தேதி மீனவர்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்று மீன்வளத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. puducherry அரசு மீன்வளத்துறை இயக்குநர் முகமது இஸ்மாயில் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பு, சென்னை மண்டல வானிலை ஆய்வு மையத்தின் அறிக்கையின்படி தென்கிழக்கு வங்கக்கடலில் மே இருபத்தி இரண்டாம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது என்றும், இது முதலில் வடகிழக்கு திசையில் நகர்ந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மே இருபத்தி நான்காம் தேதி மத்திய வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாற வாய்ப்புள்ளது என்றும் தெரிய வருகிறது. இதன் காரணமாக மே இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டாம் தேதிகளில் தமிழக கடலோர பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்து ஐந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையேயான அறுபத்து ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்பதால் மேற்குறிப்பிட்ட நாட்களில் puducherry மீனவர்கள் கடலுக்குள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்றும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஆகவே puducherry மற்றும் காரைக்கால் பகுதியை சார்ந்த மீனவர்கள் இந்த அறிவிப்பை தவறாது பின்பற்றி அரசிற்கு ஒத்துழைப்பு வழங்கிடுமாறும் குறிப்பிடப்பட்டுள்ளது. திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் ஆலய திருத்தேர் விழாவில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார், பி ஆர் சிவா, சட்டமன்ற உறுப்பினர் உட்பட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரினை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர்.
காரைக்காலை அடுத்த திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் வைகாசி விசாக பிரம்மோற்சவ விழா கடந்த பதினெட்டாம் தேதியன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து பல்வேறு விதமான அபிஷேகங்கள் மற்றும் வழிபாடுகள் நடைபெற்று வந்தன. நாள்தோறும் சுவாமி புறப்பாடும் நடைபெற்று வந்தது. முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் இன்று நடைபெற்றது. முன்னதாக இரவு தியாக கேச பெருமான் தேருக்கு எழுந்தருளும் நிகழ்ச்சி நடைபெற்றது. காலை தேர்களுக்கு விசேஷ பூஜைகள் நடத்தப்பட்டன. பின்னர் குடிமைப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார், திருநள்ளாறு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பி ஆர் சிவா, துணை மாவட்ட ஆட்சியர் ஜான்சன் ஆகியோர் தேரினை வடம் பிடித்து இழுத்து திருத்தேரோட்டத்தினை தொடங்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து ஆண்கள், பெண்கள், சிறார்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் நல்லாற்று தியாக கேசா என சரண கோஷமிட்டு தேரினை வடம் பிடித்து இழுத்து பக்தி பரவசத்துடன் சுவாமி தரிசனம் செய்தனர். விநாயகர், முருகன், தியாகராஜர், நிலோத்தாம்பாலாம்பிகை, சண்டிகேஸ்வரர் என அலங்கரிக்கப்பட்ட ஐந்து தேர்களும் திருநள்ளாற்றின் முக்கிய வீதியில் வலம் வந்தன. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மேலும் பல்வேறு மாநிலங்களிலிருந்து பக்தர்கள் வந்ததால் கூடுதல் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். திருநள்ளாறு ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் பிரம்மோற்சவ விழாவையொட்டி சுவாமி அம்பாள் யானை வாகனத்தில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அடுத்த திருநள்ளாற்றில் அமைந்துள்ளது உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தர்ப்பரணேஸ்வரர் தேவஸ்தானம். ஸ்ரீ சனீஸ்வர பகவான் கோவிலில் வைகாசி பிரம்மோற்சவ விழா கடந்த ஐந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. அதனைத் தொடர்ந்து தினம்தோறும் சுவாமி வீதி உலா நடைபெற்று வருகிறது. விழாவின் ஒரு பகுதியாக ஸ்ரீ தர்ப்பரணேஸ்வரர் பிராணாம்பிகை யானை வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இவ்விழாவில் ஸ்ரீ தர்ப்பரணேஸ்வரர் பிராணாம்பிகை வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டு வீதி உலா வந்தார். நிகழ்ச்சியில் தருமபுர ஆதீன கட்டளை விசாரணை ஸ்ரீமத் சிவகுருநாத தம்பிரான் சுவாமிகள் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பிரம்மோற்சவ விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேர் உற்சவம் பத்தொன்பதாம் தேதி நடைபெறவுள்ளது. ராம்பாக்கம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் சிறப்பான முறையில் நடைபெற்றது. புதுவை மாநிலம் அடுத்த தமிழக பகுதியான ராம்பாக்கம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் சிறப்பான முறையில் நடைபெற்றது. முன்னதாக விக்னேஸ்வரா பூஜை, கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், நவகிரக ஹோமம், தனபூஜை, கோபூஜை, யாகசாலை பிரவேசம், முதற் இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. இன்று காலை எட்டு மணியளவில் யாகசாலையில் கலச புறப்பாடு நடைபெற்று விநாயகர் மற்றும் பூரணி பொற்கலை ஐயனாருக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் மூலவர் முத்தாலம்மன் விமான கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. தொடர்ந்து சுப்பிரமணியர், விஷ்ணு, துர்க்கை, காத்தவராயன், பரசுராமர், முத்தால வீரன், நவ கிரகங்கள் உள்ளிட்ட அனைத்து பரிகார மூர்த்திகளுக்கும் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழாவின் ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர் குழுவினர் மற்றும் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் ஆறாம் நாள் பிரம்மோற்சவ விழா வன்னியர் மரபினர் சார்பில் சோற்றுத்துறை பாலசுப்பிரமணியம் அவர்களின் ஆன்மீக சொற்பொழிவு நடைபெற்றது. வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் ஆறாம் நாள் பிரம்மோற்சவ விழா வன்னியர் மரபினர் சார்பில் சோற்றுத்துறை பாலசுப்பிரமணியன் அவர்களின் ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றிய பாலசுப்பிரமணியத்திற்கு ராமன் நினைவு பரிசு வழங்கினார். தண்டபாணி ஆசிரியர் பொன்னாடை அணிவித்து ஜேசிஐ சரவணன் சான்றிதழ் தந்து சிறப்பித்தார். மேலும் விழாவில் மொழியியல் பண்பாட்டுத்துறை இயக்குனர் ஓய்வு சுதர்சன், தசரதன், ரஜினி முருகன், ரமணன், மணிகண்டன் ஆகியோர் கலந்து கொண்டனர். வாசவி விஜயன் சார்பில் நினைவு பரிசும் ஜெகம் கல்வி அறக்கட்டளை சார்பில் சான்றிதழும் தந்து உதவினர். நிகழ்ச்சியை பரசுராமன் ஒருங்கிணைத்தார். சொற்பொழிவு நிகழ்ச்சியை திரளான பொதுமக்கள் கண்டு களித்தனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.